நண்பா, இந்த ஏரியா எப்படி இருக்கும்?
இந்த ஏரியாவா? இதோட என்னை பொறுத்தளவு இந்த டைம் ரெண்டாவது டைம் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் பைக்ல வந்திருக்கேன்.
எப்படி ரோஸ் கார்டன்க்கா?
ஆமா.
வணக்கம் நண்பர்களே, இப்ப எங்க இருக்கோம்னா இது ஊட்டி காரையார் டேம்.
இருக்கு.
ஊட்டிக்காரர்.
எல்லாரும் இறங்கி வருது, இறங்கி வருது. வீடியோ எடுத்துட்டேன். அறிவு ஒரு சொல்ல 2 வருஷம் பிளான், 2 வருஷம் பிளான் அடிங்க.
என்ன பண்ணுதான்
செவிச்சிட்டோம் மாறா, செவிச்சிட்டோம்.
அண்ணா
எஸ்கே நண்பன் பின்னாடி அந்த ட்ரீ அழகா இருக்கு.
அழகாத்தான் இருக்கு.
சவுண்ட் போடுங்களா?
நானும் வரேன் பிறகு.
அது ஸ்டாண்ட் வச்சுட்டு வா. அவனும் ஸ்டாண்ட் வச்சிருக்கான்.
எப்படி யூடியூப்ல யாருமே பார்க்க மாட்டாங்க. என்ன
அப்படி சொல்லாத, கொஞ்சமா தான் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட்டட்டு.
சப்ஸ்கிரைபர்
வாயில எல்லாத்துக்கும் வராது. முதல்ல
தெம்பா போகும்.
சப்ரஸ் பண்ணுங்க ரெண்டு பேரும்.
காட்டுல இருந்தா அங்க இருந்து வழியான
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான டச் பண்ணுங்க.
டச் பண்ணாம கிளிக் பண்ணா
கிளிக் பண்ண ஷூட்டிங் பார்ட்.
ஒரு உம்மா புண்டை கேமரா வரேன் நான் உம்மா புண்டை
ஏய், நீ இப்ப அந்த வீடியோ வச்சிருக்கியா, போட்டோ வச்சிருக்கியா?
வீடியோ வச்சிருக்கேன்.
அப்படி சொல்லு. இப்ப நீ என்ன செய்யற?
என்ன ஏதாச்சும் சொல்லலாம்.
1 2
என்ன
என்ன செய்யணும்?
ஆன் பண்ணாக்குமே சொல்லணும்.
பிரச்சனை கட் பண்ணிக்கலாமா?
இப்ப லேட்டஸ்டா ட்ரெண்டிங்ல ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? இப்படி ஒரு திருப்பி நிப்பாங்க தெரியுமா? ஏன் அது அந்த பாட்டு இல்லப்பா, அது இந்த பாட்டு விட அப்பா பாத்தியா அது இப்படி இப்படி ஆயிட்டாங்க.
வீடியோ கட் பண்ணிட்டாங்க.
இந்த பாட்டு இப்படி வேற இப்படி ஒரு திருப்பி நிப்பாங்க அப்படின்னு அப்படின்னு உண்டுல ஒரு பாட்டு.
சுத்தி பார்க்கல.
என்ன டான்ஸ்? ஃபர்ஸ்ட் இங்க பாரு.
மாவட்டம்.
ஒன்
பாத்திய
பாத்தியா அப்பாதி கே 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 அப்பா.
பாத்தியே மாடு பாத்திய அப்பாத்தி கே கே
ஏ சுத்தானா
ஓ போலாம், அவரு வீடியோ போலாம். ஆமாதான், அது இந்த மைக் கனெக்டா இருக்கலாம். நம்ம டிரைவர் மட்டும் வரணும்.
நண்பன் கூப்பிடுங்க, டிரைவர் மேல கூப்பிடுங்க.
மிச்சம் எல்லாமே நம்ம பசங்க எல்லாமே முன்ன போயிட்டு இருக்காங்க.
ரோஸ் ஹாலிடேஸ்
அவனுக்கு எடுப்பான்னு தெரியாம லேட் ஆக்கிடுவ நீ வா.
ஓ
உனக்கு தெரியுமா ரோஸ் கார்டன் எங்க இருக்கு?
அஜித், அஜித், இந்த இடத்துக்கு நீங்க இப்ப தானே ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம்.
நான் செகண்ட் டைம் வரேன். நான் தேர்ட் டைம்.
எத்தனை அனிமூனு?
எத்தனை அனிமூன் ஸ்பாட் வந்து ஒண்ணு, சுத்தி பார்க்க வந்து ரெண்டுங்க.
ஒரே அனிமூன், அது எத்தனை புள்ளி?
ஃபர்ஸ்ட் டைம் இருக்கு வரோம். ஆனா எப்படி இருக்குன்னு எல்லாமே பார்த்தா தான் தெரியும் எந்த
இந்த இடத்துக்கு இதோட 3 ஆட்டு வரேன்.
அதான் அதான் சொல்றேன்.
அளவுக்கு பெருத்தனமா இருக்குன்னு. உள்ள போய் பார்த்தா
ஒண்ணு
அனிமூன் ஒண்ணு, இப்ப ரெண்டு.
ரோட்டுதான் சீட்டு தான் பறக்க விடுதான்.
பையன் கூட அந்த பையன் கூட ஒண்ணு யாரோ
ஏப்பா ரோஸ் பூ பூத்து குலுங்குதே,
நம்மளோட பசங்க ஆர்வத்துக்கு எல்லை இல்லை. அவங்க எதிர்பார்க்க மாதிரி உள்ள இருக்குமான்னு தெரியல.
ரொம்ப விசேஷமா தெரியலையா?
அந்த நேரம் போய் டிக்கெட் இடத்துல என்ன பாரு, அதை போட்டு போங்க.
நான் டிக்கெட் எங்க போய் எடுக்க போறியா? அந்த டிக்கெட் உண்டு எல்லாத்துக்கும்.
ஏய் அம்பு, அங்க டிக்கெட் எடு.
வாங்க, 20 ரூபா போடுறாங்க, 30 ரூபா போடுறாங்க, 20 ரூபா போடுறாங்க.
ஏ சிறுவர்களுக்கு 40 ரூபா தான்ப்பா.
அது உன் பிள்ளை, ஒன்னையுமே உன் பிள்ளைக்கு தான் 40 ரூபா, உனக்கு கிடையாது. உன் ரெண்டு பிள்ளை இருக்கு தெரியுமா? குயின் ஸ்கூல்ல படிக்கலாம்.
நான் வெளியே இருந்தே ரோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
டிக்கெட் எடுத்து வச்சோ.
அவங்க
அவங்க வரலையா? ஏதாவது தூக்கி போறாங்க. அவங்க கோயில் கோயில் பண்ண போறாங்க.
இல்ல வரலையா உள்ள?
ஏ வரலையோ? சரி, நான் உள்ள போயிட்டு வரோம். 3 பேர் டிக்கெட் எடுத்துட்டு வரண்டாமா? கேமரா மேனேஜர் கேமரா எங்க நம்ம போட்டோ எடுக்க போஸ்ட் கொடுத்து ஏதாவது வீடியோ.
அவர் நம்ம போட்டோ எடுத்தாருன்னா 100 ரூபா 200 ரூபா. நம்மகிட்ட பெரிய போட்டோகிராஃபர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் எனர்ஜி எஸ்கே நண்பன் கேமரா நமக்கு அவரு வந்து ஒரு கேமரா தெளிவான அடுத்த ஆண்டுல நம்ம வந்து ஒரு கேமரா இறக்குதோம், நம்ம சேனல்ல இதோட பெருசாக்குதோம்.
என்ன நம்மள அடுத்த வந்து நம்ம சேனலுக்கு கவலைப்படாதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தர சப்போர்ட் வச்சு நம்ம மேல் மேலும் வளர்ந்துட்டு தான் போக போறோம்.
கோரிக்கை உங்களது கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும்.
எஸ்கே நண்பன் என்னாச்சு?
இந்த எடுத்துட்டே இருக்கலாம். இப்ப நம்ம
அறவெல்லாம் அகுபரான்லாம் போட்டிருக்காங்க. ஆனா ஒண்ணு
ஏ butterfly Ajith, butterfly butterfly butterfly, where are you going?
உள்ள வாங்க.
நீங்க தவறான பாதைக்கு போறீங்க. நீங்க தவறான பாதையில போறீங்க.
சரியான பாதையில போங்க.
ஏ உள்ள போக கூடாதுப்பா. ஏ இது அதுக்காம வேலி போட்டு வச்சிருப்பாங்க.
யாராவது சொன்னாதான் திருந்துவாங்க.
இதை
எங்க வரீங்க உள்ள போய் கேக்குறேன்.
படுத்து உருளு. ஏ உருளுப்பா, படுத்து நீ பாட்டு உருளுப்பா. யாருப்பா கேட்க போறோம் நீ? உள்ளையா? உட்காருங்க உட்காருங்க.
குச்சி மட்டும்
ஏங்க வாங்க போட்டு எடுப்போம். என்ன எல்லாம் உட்காந்துட்டாங்க.
சங்கிலி உடஞ்சிருந்து அங்க உள்ள வரலாம்னு நினைச்சோம். அவ்வளவு சங்கிலி கருப்பு சம்சாரி சும்மா தான் அந்த டிக்கெட் எடுக்காம.
அன்பு
ஏய் வாடா.
இவங்க எடுத்துட்டான் அவன்.
இதுல 13 பேர் இருக்காங்க.
இது போடல.
15 பேர் இருக்கும்.
ஏய் அண்ணா அங்க
ம் சரி ரைட், ரோஸ் கார்டன் அவ்வளோதான். வேற பார்த்துக்கலாம்.
உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
அப்பாத்தி கே கே நா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே கு அப்பாத்தி தோ அப்பாத்தி தூ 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 அப்பாத்தி ஏ அப்பாத்தி அப்பாத்தி கே கே நா அப்பாத்தி தோ அப்பாத்தி கே கே கு அப்பாத்தி தோ பத்து தூ அப்பாத்தி ஏ.
ஏ இரு இரு, நான் போன அப்புறம் நீங்க வாங்க. ஏ நான் போயிட்டு வரேன், டாட்டா. எங்க காங்கல பாய் டிக்கெட்ட மேல உட்காந்துக்கிட்டு. மச்சான் எப்படிங்க இந்த நான் ரவுண்ட் அடிச்சேன் போயிட்டோம். அப்படி இப்படிங்க. சரி மச்சான், மையை கனெக்ட் பண்ணிடுவோம்.
அடுத்த ரவுண்டா?
ஏ நில்லு, நான் வரேன் அடுத்த ரவுண்டு.
வெயில இவன் எடுக்க சொல்ல மேல போவோம். இந்த வீடியோ எடு.
காலை முடிச்சு போட்டா.
சின்ன வீடியோ எடு. நீ வீடியோ எடு.
ஐதே எங்க நிக்க? ஐதே இங்க ஓடி ஓடியா.
எவன் கை காலா முறியணும். நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும் இன்னைக்கு.
இந்த சாவுகிறாங்க என்ன இருக்குது? நீங்க ஒரு போய் விட ஏறா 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 சாமி. இந்தா. ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன். ஓடுறா ஓடுறா. ஏ சீக்கிரம் போமா, போட்டுமா. எந்த இடம் நல்லா இருக்கு? சீக்கிரம். ஏ இருந்தா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இரு, இரு, போ போ, ஒரு நிமிஷம். சீக்கிரம் வாடா ஜித்தே. செயின்ல போடு, செயின்ல போடு. இரு வரேன். ஆவா. ஏ செத்து போவோம், வாந்தி எடுத்துருவாங்க.
ஏய் நம்ம பையங்க சரிங்களா ஆடுறாங்க. மாரியாத்தா
இந்த வாந்தாரே
நோக்கி வேகமா பயணம் செஞ்சு வந்துட்டு இருக்காரு. லோகம் உருட்டி விடணும்.
உருட்டி விட்டுருமா? எங்க நிக்கா?
அண்ணா.
அவர் எஸ்கே நண்பன் அந்த பிரதேசமா பண்ணாரு. லோகி செல்லு.
கூகுள் வச்சு எப்படி நல்லா இருக்கு.
நான் காமிக்க போட்டேன்.
அறிவு விட்டுருவோம்.
அந்த சைடு இறங்கும். வா வா இந்த சைடு.
இருப்பா, அறிவு அறிவு விட்டுறேன். செருப்பு தான் வழுகுது.
ஏ ஒரே இதுல ஏன் வேணா ஒன்னா இங்க ஏறலாம்.
1 1 2. எங்க டிரைவர் எப்படி வராருன்னு தெரியும். கை பிடிச்சு மாமா, கை பிடிச்சு மாமா.
யாரெல்லாம் வரா? நீ என்ன வெறும்
அதுக்கும்
அதுல ஏதோ கிணறு இருக்குன்னு நினைக்கிறேன். 1 2 3.
எல்லாரும் வந்துட்டாங்களா?
என்ன சின்ராசு
அப்படி கை காட்டு.
வட்டப்பட்டக்காவா? வட்டப்பட்டக்கா ஊர்ல இருப்பாங்க. எஸ்கே நண்பன்
பாருங்க பாருங்க,
நானு
உங்களோட இந்த ஊட்டி ரோஸ் கார்டனோட அனுபவம் எப்படி இருக்கு?
ரோஸ் கார்டனோட அனுபவம் எப்படி இருக்கு? உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு? ரோஸ் கார்டனோட அனுபவம். நிறைய பூ, நிறைய பூ பூத்திருக்கும்னு நினைச்சு எதிர்பார்த்து வந்தோம், எதுவுமே இல்ல.
ஆவரேஜ் தான் சொல்லுவேன். அது எதுவுமே இல்லை. ஆசை வந்து பாதிதான் நிறைவேறி இருக்கு.
பாய்தான் நிறைய இருக்கு, ஒர்த்து இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
75 ரூபாய்க்கு ஒருத்தா கேட்டீங்கன்னா இது ஒருத்தர் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
இந்த டைம்ல அப்படிதான் இருக்கும் சொல்றாங்க. அதனால
இந்த சீசன் வந்து நம்ம வந்த டைம் வந்து கொஞ்சம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இது போட்டுக்கலாம். அது பேர் என்ன பேரு?
ரவுலிங்கா
3D கார்டன். அது பேர் என்ன பேரு? 360 360 360 360.
ஓடுது.
ஆடுங்க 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 ஆடுங்க. அடி அடி அடி. கூட வாழ வச்சு தான்டா பழக்கம், விஷம் கொடுத்து பழக்கம் இல்ல. அண்ணா அண்ணா இன்னைக்கு நீ அவ்வளவுதான் சாரி முடிச்சாங்க. டான்ஸ் மாதிரி
குக்கு குக்கு அந்த பாடம் இல்ல.
ஜிம் டக்கு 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 ஜிம் டக்கு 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 ஜிம் தீம் தீம் தீம். அண்ணா அண்ணா
அந்த வண்ணம் நல்லா ஆடுவேன் நீ.
கண்ணோடு காண்பதெல்லாம்.
தலைவா.
சரி
இல்ல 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 இல்ல.
அடி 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 அடி.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா.
அண்ணா வந்துட்டு சாமி வந்து
இந்த சடங்குல ஒரு பாட்டு போடுவாங்களா? இது என்னது?
எல்லாரும் வரலங்க அம்மா.
சடங்கிட்டு என்ன பாட்டு போடுவாங்க?
இந்த அது
என்ன பாட்டு?
பூ வர பூ.
பாட்டே படிக்க தெரியல. என்ன?
சரி, அஜித் நீ படி, அஜித் நீ படி.
கர்நாடகா போவோமா?
கர்நாடகா போகணுமா?
கர்நாடகா போங்க. கண்டர முடியா?
கர்நாடகா போங்க
அதான் இல்லையா?
கர்நாடகா போங்க. அன்னைக்கு அப்படிதான் போட்டு நான்
அப்பளம் ஒருத்தர் அதான் பேசியிருந்தாங்க, கர்நாடகா போங்க கர்நாடகான்னு பேசினா என்ன பேசினாங்க?
இது அன்னைக்கு
போகையில அந்த புள்ள பொண்ணு மாதிரி, பொட்டுன்னு சிரிக்கையில வெள்ளி மாதிரி, கால் கொலுச பக்கையில புள்ளி மாதிரி, போடாத மாதிரி சரி.
நீ ஒரு கேப் மாறி அப்படின்னு சொல்லுவாங்க.
யாரு தெரியுமா? யாரு தெரியும்? போன் அடிச்சுட்டு பேசிட்டடா.
என்ன கர்நாடகா பூங்காவா ஏதோ ஒரு பூங்கா சொல்லுவாங்க.
யாரு தெரிவா யாரு புரிவா காதல் தடுமாறி. ஏப்பா பெயிண்ட்.
முடியல, யாரும் முடியல.
ரோஸ் கார்டனை ஃபுல்லுமே சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணியாச்சு. அடுத்த நெக்ஸ்ட் பிளேஸ் கிளம்புவோம். நன்றி, மீண்டும் வருக. நம்ம போது மட்டும் தண்ணி
தண்ணியிலே
போகுமா இல்ல தண்ணியை போட்டு போறோமான்னு தான் தெரியல.
ஆமா, இவனுக்கு கம்பாடுங்க.
கொஞ்சம் வேக ஓவர் அடிக்கு. நான் உங்கள் SK நண்பன். இப்போ எங்க இருந்து நம்மளோட வீடியோ பதிவு பண்ணுவேன்னா.